கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள வெளியேறும் மண்சரிவு சிவப்பு அறிவிப்பு தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது.
දොළුව, උඩුදුම්බර, සහ මැදදුම්බර ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස අනුව දිස්ත්‍රික්කය වෙනවා.
தொழுவ, உடுதும்பர, மினிபே மற்றும் மெததும்பர பிரதேச செயலக பிரிவுகள் கண்டி மாவட்டத்தின் ஒரு பகுதியாகும்.
ඒ වගේම නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ මතුරට, නිල්කණ්ඩාහින්න, වලපනේ සහ හංගුරන්කෙත ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලට තවදුරටත් ඉවත් වීමට තුන ක්‍රියාත්මකයි.
மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள மதுரட்டு, நில்தண்டாகின்ன, வலப்பனை மற்றும் ஹங்குராங்கெத்த பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வெளியேறுவதற்கான சிவப்பு அறிவிப்பு தொடர்ந்து நீடிக்கப்பட்டுள்ளது.
අදියර දෙක යටතේ අවධානය සිටින දැන්වීම දිස්ත්‍රික්ක පහක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස 35කට තවදුරටත් ක්‍රියාත්මක වෙනවා.
இரண்டாம் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கை நிலையில் உள்ள 5 மாவட்டங்களில் 35 பிரதேச செயலக பிரிவுகள் தொடர்ந்தும் காணப்படுகின்றன.
ඒ වගේම අදියර එක යටතේ උණුසුම් ලබා සිටින නියෝජනය දිස්ත්‍රික්ක තුනක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස 15කට තවදුරටත් එලෙසම ක්‍රියාත්මකයි.
அதே நேரத்தில் முதல் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கை நிலையில் உள்ள 3 மாவட்டங்களில் 5 பிரதேச செயலக பிரிவுகள் தொடர்ந்தும் காணப்படுகின்றன.
ඊසාන්‍ය මෝසම් මේ වනවිට ක්‍රියාත්මක වෙලා තියෙන නිසා යම් ආකාරයක කුමන හෝ වෙලාවක වර්ෂාපතනය ලැබීමේ හැකියාව පවතිනවා.
வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி தற்போது காணப்படுகின்றது.
ඒ නිසා ඒ සම්බන්ධව ජනතාව වර්ෂාපතනය ලැබීමේ හැකියාව පවතිනවා.
எனவே எந்த சந்தர்ப்பத்திலும் மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது.
ඒ නිසා ඒ සම්බන්ධව ජනතාව අවධානය සිටිය යුතුයි.
பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும்.
மகாவலி கங்கையின் மன்னம்பிட்டிய யானோயாவின் ஹொரவ்பொத்தானை மற்றும் மல்வத்து ஓயாவின் தந்திரிமலை பகுதிகள் வெள்ள அபாய மட்டத்தில் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்போதைய சீரற்ற வானிலையால் 88 நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவற்றில் 36 பிரதான நீர்த்தேக்கங்கள் அடங்குவதாக நீர் முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் MPSD Herath தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் மழை அதிகரித்தால் அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் மேலும் திறக்க நேரிடும் எனவும் லுணு ஓயாவின் இருபுறமும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான பொறியியல் அலுவலகம் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. தற்போது அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகளும் 2 அடிகள் திறக்கப்பட்டுள்ளன.
இன்று பிற்பகல் பெய்த மழையினால் காலி நகரின் சில வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. வெள்ளிகம பகுதியில் பல வீதிகளும் மழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கின. இதேவேளை பதுளையின் ஹிந்தகூட பகுதியில் மதில் ஒன்று இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.